வணக்கம். இன்றைய செய்திகள். நாம் தமிழர் கட்சி சார்பில் மதுரையில் சௌராஷ்டிரா அரசியல் எழுச்சி மாநாடு வரும் 28ஆம் தேதி நடத்தப்படும் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியில் வரும் சட்டசபை தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்வு நடைபெறுகிறது. இந்நிலையில் மதுரையில் சௌராஷ்டிரா அரசியல் எழுச்சி மாநாடு வரும் 28ஆம் தேதி நடைபெறும் என நாம் தமிழர் கட்சி அறிவித்துள்ளது. இது தவிர மயிலாடுதுறையில் வரும் ஜனவரி 3ஆம் தேதி கூட்டம் நடக்கிறது. அதில் தமிழகத்தில் வாழ்ந்து மறைந்த பெரியோர்கள் பலருடைய பெயர்களை பெரியார்களாக பட்டியலிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேச உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்களை வழங்கும் போது முதியோரிடம் கையெழுத்து பெற்றும் வழங்கலாம் என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை இயக்குநர் சிவராசு தெரிவித்துள்ளார். ரேஷன் விற்பனையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள 4G server அடிக்கடி பழுதாவதும் செயல்படாமல் போவதாலும் கை விரல் ரேகை, கண் கருவிழி சரிபார்ப்பதில் சிரமம் ஏற்படுவதாக ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் கூறியது. இதையடுத்து இத்திட்டத்தில் ரேஷன் பொருட்கள் பெறும் முதியோர், மாற்றுத்திறனாளிகளின் கைரேகை, கண் கருவிழி பதிவாகவில்லை எனில் உரிய பதிவேட்டில் கையெழுத்து மட்டும் பெற்றுக்கொண்டு ரேஷன் பொருட்களை தடையின்றி வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு முருகனின் வேல் ஏந்துவதற்கு திருமாவளவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று ஹிந்து மக்கள் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அக்கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் கூறும்போது, மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசும்போது எந்த பிராமணர்களாவது முருகன் என்று பெயர் வைத்துள்ளார்களா என பிராமணர்களை வம்புக்கு இழுத்தது கண்டிக்கத்தக்கது. பிராமணர்கள் யாராவது ஒருத்தர் முருகன் என்று பெயர் வைத்திருந்தால் என்னிடம் காட்டுங்கள், நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன் என்று கூறும் திருமாவளவனிடம் முருகன், கந்தன், குமரன் என ஏராளமான தமிழ் பெயர்கள் கொண்ட பிராமணர்களை நேரில் அழைத்து வந்து காண்பிக்க தயார். முருகப்பெருமானை ஸ்ரீகந்தர், சுப்பிரமணியர், சுகுமாரர் என்றும் சனாதனவாதிகளான நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்வோம். இதில் சனாதனத்தை எதிர்ப்போம் என்று ஹிந்து மதத்தையும் பிராமண சமூகத்தையும் எதிர்க்கும் திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை? தீபத்தூணில் தீபம் ஏற்ற எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு முருகனின் வேல் ஏந்துவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? சனாதனத்தை எதிர்ப்போம் என்று கூறிவிட்டு மேடையில் முருகனின் வேலை கையில் ஏந்துவது முருகனின் புனிதமான வேலை அவமதிப்பதற்கு சமம். கையில் வேல் ஏந்துவது எல்லாம் தேர்தல் நாடகம் என ஹிந்துக்களுக்கு தெரியும். யாரை ஏமாற்ற இந்த வேடம்? ஈவேரா வழியில் வந்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திருமாவளவன் தன் தந்தை ராமசாமி பெயரை தொல்காப்பியன் என்று பெயர் மாற்றியதற்கு காரணம் என்ன? ராமசாமி என்ற பெயர் அருவருக்கத்தக்க பெயரா என்றும் சோலைக்கண்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழகத்தில் 2 நாட்களுக்கு முன்பு நடந்த போலீஸ் எஸ்ஐ தேர்வில் தமிழ் கேள்விகள் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதால் தமிழ் வழியில் படித்தவர்களின் எஸ்ஐ கனவு கேள்விக்குறியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. டிசம்பர் 21ஆம் தேதி நடந்த தேர்வில் பொது தமிழுக்கான 10 கேள்விகள் முற்றிலும் நீக்கப்பட்டன. தேர்வு மையத்தில் பலரும் கேள்வித்தாளை பார்த்ததும் வினாத்தாள் மாற்றி கொடுத்து விட்டீர்களோ என குழப்பமடைந்தனர். பொது தமிழுக்கு நேரம் ஒதுக்கி படித்தவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. எதற்கெடுத்தாலும் தமிழ் தமிழ் என பெருமை பேசும் திமுக அரசு தமிழில் இருந்து கேட்கப்படும் 10 கேள்விகளை நீக்கியதால் மதிப்பெண் குறைந்து எங்களின் எஸ்ஐ கனவு கேள்விக்குறியாகியுள்ளது என்று கூறியுள்ளனர். இது குறித்து தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறும்போது, இது வெளிப்படையான அநீதி. தமிழ் மொழியின் பெயரால் நாடகமாடும் திமுக அரசு எஸ்ஐ தேர்வில் தமிழை புறக்கணித்திருப்பது அவர்களது தமிழ் பற்றை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இது தமிழ் வழி மாணவர்களுக்கு திமுக செய்த வெளிப்படையான அநீதி. தமிழ் வழி பயின்ற மாணவர்களுக்கு நியாயம் கிடைக்க இந்த தேர்வில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.